ஸோ இந்த கொஷின் கவனிங்க, என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு மிதிவண்டியின் விலை. ஓகேவா? ஸோ ஒரு மிதிவண்டி இருக்குது. ஸோ சைக்கிள். ஓகேவா? ஒரு மிதிவண்டியோட விலை வந்துட்டு எவ்வளோ? 1500 ரூபாய் அப்படின்னு அதில் போட்டிருக்குது. ஓகேவா? ஸோ ஒரு சைக்கிள் எப்படின்னு ஒரு ஏதாவது ஒரு பொருள் இருந்தாலே அதில் வந்துட்டு ஒரு வேலை, இப்போ நம்ம ஒரு ட்ரெஸ்ஸே வாங்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ட்ரெஸ்ஸில் உள்ள டேகில் வந்துட்டு ஒரு ரேட்டு போட்டிருக்கோம். ஓகேவா? ஸோ நம்மளுக்கு வந்துட்டு விற்கிறப்ப என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு 2% டிஸ்கவுண்ட்டு, 3% டிஸ்கவுண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கழிச்சிக்கிட்டு நம்மளுக்கு பேலன்ஸுக்கு வந்து விற்பாங்க. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஒரு கொஷின் தான் இது. ஸோ அப்போ வந்து எவ்வளோக்கு விற்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1350 ரூபாய்க்கு விற்றாங்க அப்படின்னா தள்ளுபடி சதவீதம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ தள்ளுபடியோட சதவீதம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அதுக்கு நம்மளுக்கு என்ன தேவை? தள்ளுபடி எவ்வளோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிக்கணுமா? ஸோ அப்போ மொத்தம் இந்த குறித்த விலை, அதாவது அந்த குறித்த விலை இருக்குல்ல, ஸோ அடக்க விலை, குறித்த விலை எல்லாம் ஒன்று தான். அதாவது அந்த டேகில் குறிப்பிட்டிருக்க விலை. ஓகேவா? ஸோ அதுலேருந்து இந்த விற்கிற விலையை வந்து கழிச்சிட்டோம் அப்படின்னா கிடைக்கிறது தான் வந்துட்டு என்னது? தள்ளுபடி. ஓகேவா? ஸோ குறித்த விலை, அதில் இருக்கிற விலை வந்துட்டு எவ்வளோ? 1500 ரூபாய். அதுலேருந்து எவ்வளோக்கு நம்ம விற்றுருக்கோம் அப்படிங்க பார்த்தீங்கன்னா 1350 ரூபாய்க்கு. ஸோ அப்போ தள்ளுபடி எவ்வளோ போட்டிருக்காங்க? 1500லேருந்து 1350 போயிடுச்சு அப்படின்னா 150 ரூபாய். ஓகேவா? ஸோ அப்போ தள்ளுபடி விலை வந்துட்டு எவ்வளோ? 150 ரூபாய். புரியுதா? நீங்கள் இதை வந்துட்டு மைண்ட் கால்குலேஷன்லேயே ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். ஸோ அப்போ அடுத்து வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா தள்ளுபடிக்கான சதவீதம். இப்போ லாப சதவீதம் அப்படின்னா லாபம் டிவைடட் பை குறித்த விலை இன்ட்டு 100ன்னு போடுவோமா? இப்போ தள்ளுபடி சதவீதம் அப்படிங்கிறதுனால தள்ளுபடி டிவைடட் பை குறித்த விலை இன்ட்டு 100. ஓகேவா? புரியுதா எப்படி சொல்கிறேன் அப்படின்னு? சதவீதம் அப்படின்னாலே இந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்ணுவோம் மோஸ்ட்லி. ஸோ தள்ளுபடி வந்து 150 ரூபா டிவைடட் பை குறித்த விலை வந்துட்டு 1500 ரூபா அதில் குறிப்பிட்டிருந்தது. ஸோ இன்ட்டு 100. ஸோ ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், ஒரு 15க்கு ஒரு 15 கேன்சல், இங்கே ஒரு ஜீரோக்கு இங்கே ஒரு ஜீரோ கேன்சல். அப்போ பாக்கி நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கிது? 10%. ஓகேவா? ஸோ இந்த 10% தான் வந்துட்டு என்னது? தள்ளுபடிக்கான சதவீதம். ஓகேவா? ஸோ நீங்கள் இதை வந்துட்டு ஈஸியாக மைண்ட்லேயே கேல்குலேஷன் பண்ணிடலாம். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ ரூபாய்க்கு அந்த பைசைக்கிள் இருக்குது. ஸோ இவ்வளோக்கு விற்றுருக்காங்க அப்படின்னா அந்த இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிற அந்த அமௌண்ட்டு தான் வந்துட்டு என்னது? தள்ளுபடிக்கான விலை. ஸோ தள்ளுபடி சதவீதம் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா அதையும் இந்த குறித்த விலையை டிவைட் பண்ணிட்டு 100ஆல் பெருக்கிட்டோம் அப்படின்னா கிடைக்கிறது தான் வந்துட்டு என்னது? தள்ளுபடியோட சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மைண்ட்லேயே ஈஸியாக போட்டு இந்த சம போட்டுடலாம். ஸோ எப்படி போடணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ ஏதாவது புரியல அப்படின்னா என்ன புரியல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ ப்ளேலிஸ்ட் செக் பண்ணிங்க அப்படின்னா எல்லா சம்ஸ்கான ஆன்சர்ஸுமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? Thank you.